அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, அருணகிரிநாதர் சொல்றார், முருகனை நம்பி திருப்புகழ் பாடணும் அப்படின்னா அதுக்கு வரக்கூடிய தடையெல்லாம் உடைச்சி எரியணும்னா ஒரு யானையினால தான் முடியுமா. நமக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான தடையும் தன் தும்பிக்கையாலும் தந்தத்தினாலும் உடைத்து எரியக்கூடிய மத யானையினால தான் அந்த தடையை உடைச்சு முருகன்கிட்ட கூட்டிட்டு போக முடியுமா. அந்த யானை யாருன்னா முருகனுடைய அண்ணன், குழந்தை கடவுள், கேட்கக்கூடிய வரத்திலையெல்லாம் அள்ளி அள்ளி தரக்கூடிய அற்புத ஆனந்த களிறு விநாயக பெருமானை பத்தி தான் இந்த பதிவு. விநாயகர், நாயகர்னா தலைவன் அர்த்தம். வி நாயகர் அப்படின்னா அவருக்கு மிஞ்சிய தலைவன் யாரும் கிடையாதுன்னு அர்த்தம். சரி சார், முருகன் வழிபாட்டுக்கும் விநாயகர் வழிபாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அருணகிரிநாதரே சொல்றார், என்னன்னா நம்ம நிறைய திருப்புகழ் படிக்கிறோம், கந்தர் அலங்காரம் படிக்கிறோம். நிறைய பேர் என்று சொல்றாங்க, சார் நாங்கள் படிக்கிறோம், மனமொன்று படிக்க முடியல, அப்படியே படித்தாலும் எங்களுக்கு சுலபத்தில் அதனுடைய பலன் சேர மாட்டேங்குது. இதெல்லாம் எதனால் அப்படின்னா நம்ம நிறைய சேர்த்து வச்சிருக்க சார் வினைங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வச்சிருக்கோம், கர்ம வினைன்னு. அந்த கர்ம வினையை தான் தும்பிக்கையால் உடச்சி எறியக்கூடிய அற்புத கடவுள் தான் விநாயக பெருமான். அதனால தான் நம்ம செய்யக்கூடிய பூஜையானாலும் செய்யக்கூடிய முயற்சியானாலும் வேலையானாலும் எதுனாலும் நம்ம முதல்ல யாரை கும்பிட்றோம்? விநாயகரை கும்பிட்றோம். ஏன் விநாயகரை கும்பிட்றோம்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவர் முழு முதற் கடவுள், உலகமே தன்னுள் அடக்கம்னு காட்டுறதுக்காக மிகப்பெரிய வயிறு, ஓமுங்கிற பிரணவ மந்திரத்தை சுட்டக்கூடிய யானை முகம், எல்லா விஷயத்தையும் தெளிவாக கேட்டுக்கோங்கன்னு சொல்லி அவருடைய மீண்ட காது, அதுக்கப்புறம் கையில பார்த்தீங்கன்னா உடைந்த தந்தம், அதுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாசக்கயிறு, ஒரு பக்கம் அங்குசம். பாசக்கயிறு யாரெல்லாம் விநாயகரிடத்தில் சரணடைகிறாங்களோ அவங்களுடைய ஆத்மாலாம் யமன்ட்ட போகாது, விநாயகர்கிட்ட வந்துடும்னு காட்டுறதுக்காக பாசக்கயிறு. அங்குசம் நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க, யானை அடக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் அங்குசம். விநாயகருக்கு யானை முகம். ஏன் இவர் அங்குசத்தை வச்சிருக்காரு அப்படின்னா தன்னை தான் அடக்காவிடில் வேறு யாரும் அடக்க முடியாதுன்னு காட்டுறதுக்காக அங்குசம் வச்சிருக்கிறார். இன்னொரு கையில மோதகம், மோதகம்னு சொன்னா கொழுக்கட்டை. யாரெல்லாம் அந்த விநாயகர் பெருமானுடைய கையில் பிடிபடுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையெல்லாம் பூரணமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும்னு காட்டுறதுக்காக கையில கொழுக்கட்டையை வச்சிருக்கிறார். இப்படி சொல்லிட்டே போலாம். தத்துவம் நிறைந்த கடவுள், ஆயிரம் ஆயிரம் தத்துவத்தை தன்னோடு வைத்திருந்தாலும் ரொம்ப ரொம்ப எளிமை வாய்ந்தவர். கும்பிடுறதுக்கும் வழிபடுறதுக்கும் இன்னொன்னு சொல்லுவாங்க என்னன்னா, எல்லா கடவுளுக்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும், எல்லா கடவுளையும் சரணடைந்து அவருடைய அருளை பெறணும் அப்படின்னா கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஆனா விநாயகர் பெருமான் நீங்க ரொம்பலாம் முயற்சி பண்ண வேண்டாம், போற போக்குல பிள்ளையாரப்பான்னு தலையில குட்டிட்டா போதும், அன்னைக்கு நாளே சுபிக்ஷமா இருக்கும். நான் ஒரு சில விஷயத்தை இந்த பதிவுல கொடுத்துட்றேன். அந்த பதிகங்களை எல்லாம் தினமும் பாடினீங்கன்னா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தடைகள் எல்லாம் மாறி நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும். நானே பல தடவை கண்கூட அதை பார்த்துருக்கேன். சரி, இன்னைக்கு எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, நீங்க திருப்புகழ் படிக்கிறீங்க இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி பண்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை செஞ்சுட்டு பண்ணுங்க. அது என்னன்னா, ஒரு 2 அருகம்புல் எடுத்து சுவாமி மனசார பிரார்த்தனை பண்ணி இந்த திருப்புகழை பாடணும். அது என்ன திருப்புகழ் அப்படின்னா, கைத்தல நிறைகனி அப்பம் உடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக மெனவினை கடிதேறும் மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரபுல மதயானை அப்படிங்கிறார். அதுல ஒரு விஷயம் சொல்றார் அருணகிரிநாதர் அழகா. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக மெனவினை கடிதேறும். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. எதை கற்றிடும் அடியவர்? திருப்புகழை கற்றிடும் அடியவர் எங்க இருப்பாரா? மனசுல இருக்க மாட்டார். நல்லா கவனிக்கணும் வார்த்தை, மனசுல இருக்க மாட்டாரா, புத்தியில் உறைபவர். ஏன் புத்தியில உறைபவர்னு சொல்றோம்? நீங்க உதாரணத்துக்கு ஏதாவது தவறான பாதையில போனவன் இல்ல ஏதாவது தப்பு பண்ணிட்டா உடனே நம்ம என்ன கேட்கிறோம்? மனசு இல்லையான்னு கேட்கிறோம். என்ன கேட்போம்? ஏண்டா புத்தி இல்லையா, அறிவு இல்லையான்னு கேட்போம். அப்போ வாழ்க்கையை எது நடத்திட்டு போகுது? மனசு வழியில நடத்திட்டு போனா வாழ்க்கை சதஞ்சிரும் சார். நல்லா கவனிக்கணும். நம்மளுக்கு இப்ப தாகம் எடுக்குது, நல்லா தாகம் எடுக்குது. உடம்புக்கு என்ன தேவை? தண்ணீர் தேவை. உடனே மனசு என்ன தெரியுங்களா சொல்லும்? ஒரு ஜூஸ் குடிக்கலாமே, கொக்கோ கோலா குடிக்கலாமே. அப்போ மனசு என்ன சொன்னது? தவறான பாதையில இந்த நம்மளுடைய ஆசை வயப்பட்ட மனசை அதில் கூட்டிட்டு போகும். ஆனா அறிவு என்ன தெரியுமா சொல்லும்? நீ தண்ணி தான் உனக்கு தேவை, தண்ணியை கொடு. அறிவின் பாதையின் எவன் நடக்கிறானோ அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். அதனாலதான் அருணகிரிநாதரே சொல்றார், அறியும் அறிவை அறிவாய் அப்படின்னு. எது கொண்டு அறியணுமோ அந்த அறிவை கொடு முருகான்னு கேட்கிறார். அதனாலதான் சொல்றார், திருப்புகழ் படித்தால் அறிவில் வந்து விநாயகர் தங்குவாராம். தங்கிய பிறகு வினைகளை எல்லாம் அகற்றக்கூடிய வழியை தானே அருளுவாரா. அருளிய பிறகு என்ன பண்ணுவாராம்? கடைசி அந்த திருப்புகழை கடைசியில என்ன சொல்வார் அப்படின்னா, வள்ளி பிராட்டியை சேர்வதற்கு, வள்ளி பிராட்டி ஆகிய அந்த வள்ளியை சேர்வதற்கு இருந்த தடையெல்லாம் நீக்கி முருகனையும் வள்ளியும் சேர்த்து வச்சாங்களாம். நல்லா நாம் கவனிக்கணும். முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், வள்ளிங்கிறது யாரு? நம்மளுடைய ஆத்மா. முருகன் இருக்கிறார். நம்மளை கொண்டு போய் சேர்க்கறது யாருன்னா விநாயக பெருமான். நம்மகிட்ட நம்மளுடைய ஆத்மாவை கொண்டு போய் முருகன்கிட்ட சேர்ப்பாராம். இந்த அற்புதமான திருப்புகழை சொன்னால் வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய அந்த திருப்புகழ் வழிபாடு, வேல்மாறல் வழிபாடெல்லாம் இன்னமும் அதிக பலனை தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க நிறைய பேர் வந்து ஜாதகம் ஜோதிடம் எல்லாம் பார்த்து இல்லை வேற என்னை வேற கேட்டாங்க, நீங்க ஜோதிடரான்னு கேட்டாங்க. அதுவே மிகப்பெரிய கொடுமையா இருக்கு. என்னன்னா, நீங்க ஜோதிடம் பார்ப்பீங்களா? இதெல்லாம் வேணாம் சார். ஏதாவது கஷ்டமா இருக்கா? சந்திராஷ்டமம் நிறைய பேர் பயப்பட்டிருப்பீங்க. இந்த சந்திராஷ்டமோ இல்லை சனி தசை எது இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த அருகம்புல்லை எடுத்து இந்த திருப்புகழை சொல்லி, இது கூட விநாயகர் மூல மந்திரமும் இருக்கு, அதையும் நான் கீழே கொடுத்துறேன், அதையும் சொல்லுங்க. இது கூட ஒண்ணுன்னா, தினமும் காலையில எந்திரிச்சு ஒரு வேலையை செய்ய போறதுக்கு முன்னாடி ஒரு வேலையில ஈடுபடக்கூடிய அறிவு, அதை தெரிஞ்சுக்கக்கூடிய அறிவு, நிதானமான யோசிக்கிற அறிவு, தெளிவு, இது எல்லாம் எங்க வரும் அப்படின்னா விநாயகரை கும்பிட்டால் வரும். அதுக்குத்தான் அந்த சொன்னாங்க, ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமெயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. அது பாருங்க, ஞான கொழுந்துன்னாங்க. ஒரு செடி இருக்கு சார், செடி கொழுந்தா வருது, கொழுந்துக்கு அப்புறம் இலை, காய், அதுக்கப்புறம் பழம் வரும்.
முருகனுக்கு பேரு ஞானப்பழம், இவருக்கு பேரு கொழுந்து. ஒரே செடியில, சிவம்ங்கிற செடியில வந்த கொழுந்து விநாயகர், கொழுந்து மருவி பழமாகினது ஞானப்பழம் முருகப்பெருமான். அந்த கொழுந்து, அந்த அறிவு நம்மளுடைய புத்தியில் இருந்ததுன்னா வாழ்க்கை சீராக அமையும்னு காட்டுறது தான் விநாயக பெருமானுடைய வழிபாடு. தினமும் கைத்தல நிறைகனி திருப்புகழ் சொல்லுங்க, விநாயக பெருமானை வழிபடுங்கள். நிச்சயமாக அந்த ஆனந்த களிறு உங்களுடைய வாழ்க்கையை ஆனந்தமாக வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.